பாஸ்கா காலத்தினுடைய ஏழாவது வாரத்திலே வருகின்ற செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைக்கு நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம் கவனத்தோடு.
ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிக்கிறேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபது, அருள் வசனங்கள் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய. அந்நாட்களில் பவுல் மிலேத்துவிலிருந்து எபேசுக்கு ஆள் அனுப்பி திருச்சபையின் மூப்பர்களை வரவழைத்தார். அவர்கள் வந்ததும் அவர்களிடம் அவர் கூறியது, நான் ஆசியாவுக்கு வந்து சேர்ந்த நாள் முதல் இந்நாள் வரை எவ்வாறு உங்களிடம் நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். யூதர்களுடைய சூழ்ச்சிகளால் எனக்கு ஏற்பட்ட சோதனைகளின் போது மிகுந்த மன தாழ்மையோடும் கண்ணீரோடும் ஆண்டவருக்கு பணிபுரிந்தேன். நன்மை பயக்கும் ஒன்றையும் உங்களுக்கு நான் அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. பொது இடங்களிலும் வீடு வீடாகவும் சென்று உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். நம் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளுமாறும் மனமாறி கடவுளிடம் வந்து சேருமாறும் நான் யூதரிடமும் கிரேக்கரிடமும் வற்புறுத்தி கூறினேன். இப்போதும் தூய ஆவியாருக்கு கட்டுப்பட்டு நான் எருசலேமுக்கு செல்கிறேன். அங்கு எனக்கு என்ன நேரிடும் என்பது தெரியாது. சிறை வாழ்வும் இன்னல்களும் எனக்காக காத்திருக்கின்றன என்று தூய ஆவியார் ஒவ்வொரு நகரிலும் என்னை எச்சரித்து வருகிறார். என்னை பொறுத்தவரையில் எனது உயிரை ஒரு பொருட்டாக நான் மதிக்கவில்லை. இறையருளை பற்றிய நற்செய்திக்கு சான்று பகருமாறு ஆண்டவர் இயேசு எனக்கு கொடுத்த பணியை நிறைவேற்றி என் வாழ்க்கை ஓட்டத்தை முடிப்பதே என் விருப்பம். இதுவரை நான் உங்களிடையே வந்து இறையாட்சியை பற்றி பறைசாற்றினேன். ஆனால் இனிமேல் உங்களுள் எவரும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று நான் அறிவேன். உங்களுள் எவரது அழிவுக்கும் நான் பொறுப்பாளி அல்ல என்று இன்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் திட்டம் எதையும் நான் உங்களுக்கு அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் அறுபத்து எட்டு. உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகிலுள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியாக மழை பொழியச் செய்தீர். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்கினீர். உமக்குரிய உயிர்கள் அதில் தங்கியிருந்தன.
கடவுளே, நீர் நல்லவர். எனவே ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளித்தீர்.
உலகில்
உலகில் உள்ள அரசர்களே, கடவுளை புகழ்ந்தேத்துங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களோடு என்றும் இருக்கும்படி தந்தை மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு பதினேழு முதல் பதினோரு வாக்குகள். அக்காலத்தில் இயேசு வானத்தை அண்ணார்ந்து பார்த்து வேண்டியது, தந்தையே, நேரம் வந்துவிட்டது. உம் மகன் உம்மை மாட்சிப்படுத்துமாறு நீர் மகனை மாட்சிப்படுத்தும். ஏனெனில் நீர் அவரிடம் ஒப்படைத்தவர்கள் அனைவருக்கும் அவர் நிலை வாழ்வை அருளுமாறு மனிதர் அனைவர் மீதும் அவருக்கு அதிகாரம் அளித்துள்ளீர். உண்மையான ஒரே கடவுளாகிய உம்மையும் நீர் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நிலை வாழ்வு. நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகிலே மாட்சிப்படுத்தினேன். தந்தையே, உலகம் தோன்றும் முன்பே நீர் என்னை மாட்சிப்படுத்தியுள்ளீர். இப்போது உம்முடைய திருமுன் அதே மாட்சியை எனக்கு தந்தருளும். நீர் இந்த உலகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து என்னிடம் ஒப்படைத்த மக்களுக்கு நான் உமது பெயரை வெளிப்படுத்தினேன். உமக்கு உரியவர்களாய் இருந்த அவர்களை நீர் என்னிடம் ஒப்படைத்தீர். அவர்களும் உம் வார்த்தைகளை கடைப்பிடித்தார்கள். நீர் எனக்கு தந்தவை அனைத்தும் உம்மிடமிருந்தே வந்தவை என்பது இப்பொழுது அவர்களுக்கு தெரியும். ஏனெனில் நீர் என்னிடம் சொன்னவற்றையே நான் அவர்களிடமும் சொன்னேன். அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டு நான் உம்மிடமிருந்து வந்தேன் என்பதை உண்மையிலே அறிந்து கொண்டார்கள். நீரே என்னை அனுப்பினீர் என்பதையும் நம்பினார்கள். அவர்களுக்காக நான் வேண்டுகின்றேன், உலகிற்காக அல்ல. மாறாக நீர் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்காகவே வேண்டுகிறேன். அவர்கள் உமக்கு உரியவர்கள். என்னுடையதெல்லாம் உம்முடையதே, உம்முடையதும் என்னுடையதே. அவர்கள் வழியாய் நான் மாட்சி பெற்றிருக்கிறேன். இனி நான் உலகிலே இருக்கப் போவதில்லை. அவர்கள் உலகிலே இருப்பார்கள். நான் உம்மிடம் வருகிறேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றேன். பவுலடிகளார் கூறுகின்ற ஒரு கூற்று, யாருடைய அழிவுக்குமே நான் காரணமாய் இருந்ததில்லை என்பதை உறுதிப்பட அவர் தெரியப்படுத்துவதை நாம் வாசிக்க கேட்கின்றோம். இதுவரை நான் உங்களிடையே இருந்து இறையாட்சியை பற்றி பறைசாற்றினேன். ஆனால் இனிமேல் உங்களுள் எவரும் என் முகத்தை பார்க்கப் போவதில்லை என்று நான் அறிவேன். உங்களுள் எவரது அழிவுக்கும் நான் பொறுப்பாளி அல்ல என்று இன்று நான் உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளின் திட்டம் எதையும் நான் உங்களுக்கு அறிவிக்காமல் விட்டுவிடவில்லை என்பதை கூறுகின்ற கூற்றை நாம் இங்கு வாசிக்க கேட்கின்றோம். பிறரது ஆன்மா அழிவுறாமல் காக்கப்பட வேண்டும் என்பது அவசியமான ஒன்று. ஆன்மாக்கள் அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தமானது. எனவே அந்த ஆன்மா கடவுளினுடைய மேலான சன்னிதானத்தை எட்டுவதற்கு நாம் உதவியாக இருக்க வேண்டுமே ஒழிய, எந்த ஆன்மாவும் அழிவுறுவதற்கு நாம் தடைக்கல்லாய் இருக்கக்கூடாது என்பதையே இந்த இறைவாக்கு நமக்கு சொல்லித் தருகிறது. ஆண்டவர் இயேசுவினுடைய மேலான பணி வாழ்விலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். எல்லாருமே நிறைவாழ்வு பெற வேண்டும் என்பதுவே என்னுடைய நோக்கமாக இருக்கிறது என்று அவர் கூறுகின்ற வார்த்தையை நாம் அறிந்திருக்கின்றோம். அதே இயேசுவினுடைய அந்த பயண பாதையிலே பங்கெடுக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே பிறரது நிறைவான வாழ்விலே அக்கறை காட்டிட வேண்டுமே ஒழிய பிறருடைய அழிவுக்கு நாம் காரணமாய் இருந்திடல் கூடாது, இடரலாக இருந்திடல் கூடாது என்பதையே இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய பார்வையோ பேச்சோ சொல்லோ செயலோ எதுவுமே ஒரு ஆன்மா அழிவுறுவதற்கு காரணமாக நாம் இருந்து போகக்கூடாது. எனவேதான் சின்னஞ்சிறிய அந்த குழந்தைகளுக்கு இடரலாய் இருப்பவனினுடைய கழுத்திலே எந்திரக்கல்லை கட்டி ஆழ்கடலிலே தள்ளுங்கள் என்று ஆண்டவர் கூறிய மொழியையும் நாம் அறிந்திருக்கின்றோம். எனவே இடரலாய் இல்லாதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்வதற்கான அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். ஆண்டுடைய மேலான ஆசீர் என்றும் நம்மோடு இருப்பதாக.